மதுரை மேலவாசி வீதியில் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஜோயாலுக்காஸ் நகைக்கடையை நடிகர் விஜய் சேதுபதி திறந்து வைத்தார். விஜய் சேதுபதியின் வருகையை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் அங்கு குவிய தொடங்கினர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், நீண்ட நாட்கள் கழித்து மதுரைக்கு வந்திருப்பதும் மதுரை மக்களை சந்தித்ததும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். தேர்தலில் இளைஞர்கள் அனைவரும் மாற்றத்தை நோக்கி காத்திருக்கிறார்கள் எனவும் கேள்விக்கு பதிலளித்த அவர், நல்லது நடக்கும் எனும் நம்பிக்கையில் வாக்களித்துவிட்டு அனைவரையும் போல் தானும் தேர்தல் முடிவுக்காக காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
இந்த மாதிரி கேள்வி என்கிட்ட அவசியமற்றது. வெறும் செலிபிரிட்டியா இருக்கால இந்த கேள்வி பதில் சொல்ல வேணாம். அதுக்கு ஒரு அறிவு இருக்குண்ணே. நம்ம எல்லாம் வாக்களிச்சுட்டு எல்லாரையும் போல நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நல்லது நடக்கணும், நடக்கட்டும். எல்லா சமயமும் ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்ண்ணே. அது எல்லா சமயமும் அவசியம், அது நடக்கும், அது கவலைப்படாதீங்க.
இதைத் தொடர்ந்து பசுமலையில் உள்ள தனியார் விடுதியில் செய்தியாளர்களுக்கு எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு நடிகர் விஜய் சேதுபதி பதிலளித்தார். அப்போது அறிவும் மக்களுக்கு சேவை செய்யும் மனப்பக்குவமும் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம் என்று அவர் தெரிவித்தார். தேர்தலில் பணம் வாங்கிக் கொண்டு வாக்களிப்பது தவறான செயல் என்று தெரிவித்த விஜய் சேதுபதி, இளைஞர்கள் தவறான செய்திகளை சமூக வலைதளங்களில் வேகமாக பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.
சும்மா ஏதாவது நெகட்டிவ் வந்தால் உடனே ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து ரொம்ப இது. நான் உண்மையே பண்ணவே இல்லை. யாரோ ஒருத்தர் ஒரு ஊரில் சாதாரணமாக வந்து நான் ஒரு புனித நூலை பற்றி தவறாக பேசிட்டு ஒருத்தர் போட்ட ஒரு இதை எடுத்து எல்லாரும் ஸ்ப்ரெட் பண்ணி, அப்புறம் நான் அந்த செய்தி சேனல் பேசி, ஏங்க உங்களது போட்டிருக்காங்களே நீங்கள் மறுப்பு தெரிவிக்கலான்னு கேட்டு, அப்புறம் நான் மறுப்பு தெரிவித்து, ஒரு சாதாரண நெகட்டிவாக ஃபேக்காக வர்றதை ரொம்ப வேகமாக ஸ்ப்ரெட் பண்ணுறோம். அதை நம்ம அவேர்னஸ் கூட அதை பார்த்துக்கணும்.